சென்னையில் திமுகவினரால் தாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள கைது கண்டித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தி சேகரிக்கச் சென்ற தனியார் தொலைக்காட்சியின் செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் திமுகவினரின் தாக்குதலுக்கு உள்ளாகினர். இந்த விவகாரத்தில் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசுவின் ஆதரவாளர்கள் கலைச்செல்வன் மற்றும் சண்முகம் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான ஊடகவியலாளர்கள் இருவர் மீதும் பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஊடகவியலாளர்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய வலியுறுத்தியும் சென்னை பத்திரிகையாளர் மன்ற இணைச் செயலாளர் பாரதி தமிழன் தலைமையில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.